நீங்க செய்ததவம் போதும்
அடியே, அடியே,
எம்மா போதும் அம்மா தவத்தை விட்டு
இறங்கி வாடியே, அடியே போதும் அடியே.
அப்படி பார்வதியும் அழைத்த
சொன்ன போதே
அந்த நாகக்கண்ணி பெண்ணவளும் ஐயா தவத்தை விட்டு
இறங்கி வாரா.
ஏ அம்மா அம்மா பார்வதியே என்ன முக்காலும் சுத்தி
பார்வதியே, வந்தா,
அந்த முக்கணிய
நமஸ்கரித்தா,
ஐயா நாலு தரம்
சுத்தி வந்தா,
ஐயா நாராயணிய நமஸ்கரித்தா. ஐயா ஐந்து தரம்
சுத்தி வந்தா,
அந்த நாகக்கண்ணியே ஆதி சத்தியத்தான்
அடிபடிந்தா, அவளோ சுத்தி வந்தாரே.
ஏ அம்மா அம்மா ஆதி
சக்தியே,
இந்த அடியாளத்தான் அழைத்தது.
அழைத்ததேனோ.
ஏ நாகக்கண்ணி, நீ என்னத்துக்கு தவம் இருக்கிறாய்?
என்ன பார்வதி, என்ன வேணும், என்ன வரும்?
எனக்கு ஒரு கை குழந்தை வேணும் என்று நான் தவம் இருக்கிறேன் என்று சொல்ல,
ஆமையோ,
இதோ இப்படி 8 தேவாமிர்தம் என்னும் கலசத்தை 48 நாள் வரைக்கும் அடைகாத்து வந்தையானா
திரு கலசத்தை பிடியம்மா. ஆமோ,
48வது நாளையிலே உனக்கு 8 குழந்தை வந்து பிறக்கும் என்று சொன்னார்.
ஆமா.
அம்மா சக்தி பார்வதிய, நாங்க தான் மனிதரும் இல்லாம பாம்பும் இல்லாம இருப்போம் அதனால எங்களுடைய அம்சத்தை போல வேண்டாம், உங்களுடைய திரு அம்சத்திலே வந்து
ஏ பார்வதி, இருக்கின்றோம். ஆமா, வேண்டாம் வேண்டாமா, ஆமோ,
எங்களுக்கு தர வேணும் என்று சத்தியிடத்திலே வாக்கு கேட்க அப்படியே தந்தேன் என்று சொன்னார்.
கேட்க ஐயோ,
நாகக்கண்ணி பெண்ணானவள் 48 நாள் வரைக்கும் 48 நாள் ஒரு மண்டலங்கள் வரைக்கும் தவம் இருந்தார்.
ஆமா,
அப்படி தவம் இருந்து வருகிற வேளையில ஐயா நாளான நாளையிலே ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே அந்த 48ஆம் நாளையில கலசம் எட்டும்
நாளையிலே உரசுபட்டே.
ஏ மத்தியானம்.